நெருப்பாயிருப்போம். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளை, நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நெருப்பாயிருப்போம், நெருப்பாயிருப்போம். நெருப்பாயிருக்க வேண்டும் என்பதற்காக தான் கடவுள் அக்னிமயமான ஆவியானவரை உங்களுக்கு எனக்கும் பெந்தகோஸ்தே நாட்டிலே ஊற்றினார். கடவுள் ஒளியாக இருக்கிறார் என்று, கடவுளை யாரும் முடியாத ஒளியிலே வாசம் செய்கிறார் என்றும், கடவுள் நெருப்பு மயமாவர் என்பதை எபிரேயர் 12:29 நாம் வாசிக்கிறோம். அவருடைய பிள்ளைகளாக இருக்க நாம் நெருப்பு மயமாக இருக்க வேண்டும். எலியாவுடைய வாழ்க்கையை பாருங்கள். எலியா நெருப்பு போல் எழுந்தார். தீவட்டி போல் அவருடைய செயல் பற்றி எரிந்தது. மும்முறை நெருப்பை விழச் செய்தார். எல்லாவற்றும் மேலாக தீச்சூறாவளியால் நெருப்பு குதிரைகள் பூட்டிய தேரில் அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவருடைய வாழ்வே நெருப்பு மயமாக இருந்தது. நம்முடைய வாழ்வு நெருப்பு மயமாய் அக்னிமயமாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால், உலகத்தின் தீமையை சுட்டி எரிக்க வேண்டும் என்று சொன்னால், வார்த்தை என்னும் நெருப்பு நமக்கு, பரிசுத்த ஆவியான நெருப்பு நமக்குள் இருந்தால் நாம் நெருப்பு மயமாவோம், நெருப்பு மயமாகுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.